வணங்கியது போதும். வந்த காரணத்தை சொல் பூதராணி. உனது ஐயப்பாடு என்ன?
என் மகன் மூசாவை மறுபடியும் மாயை பிடிக்காம இருக்க ஏதாவது வழி சொல்லுங்க சித்தரே. அசீம் மாதிரி சாயை நோக்கி தவம் இருந்து மாயை பிடிக்காம இருக்க வரம் வாங்கி தடுக்கலாமா?
அசீம் தீய சக்திகள் நிறைந்த கெட்டவன். எதிரிக்கு எதிரி நண்பன் என்ற கருத்தின் அடிப்படையில் மாயை தன்னை பிடிக்கக்கூடாது என்பதற்காக சாயையை நோக்கி தவம் இருந்தான். <laughs> அது நடக்கவில்லை என்பது வேறு விஷயம். ஆனால் மூசாவை போன்ற தூய சக்திகளுக்கு அது எப்படி சாத்தியமாகும்?
இல்ல சித்தரே, இது சாத்தியமோ சாத்தியம் இல்லையோ, நான் தவம் இருக்கிறேனோ இல்ல மூசா தவம் இருக்கிறானோ, இப்படி மூசாவையும் அசீமையும் மாத்தி மாத்தி பிடிச்சிட்டு இருந்தா இதுக்கு என்னதான் வழி? எப்பதான் முடிவு? ஒவ்வொரு நிமிஷமும் மத்தவங்களுக்காக பொது நலத்துக்காக தன்னை பத்தி கொஞ்சமும் கவலைப்படாம வாழ்ந்துட்டு இருக்க என் புள்ள மூசாக்கு தொடர்ந்து சோதனையே வரும்னா இந்த பூமியில நீதி இல்லையா? நியாயம் தர்மம் இல்லையா? நல்லவங்க வாழவே முடியாதா? நல்லவங்களுக்கும் கெட்டவங்களுக்கும் ஒரே தண்டனைங்கிறது தான் அந்த தெய்வமான மாயை நீதியா?
<laughs> நீ கேட்பதும் நியாயம்தான். ஆனால் இதற்கு என்னிடத்திலே பதில் இல்லை. வேண்டுமானால் நீ மாயையை நோக்கி தவமிருந்து இவற்றையெல்லாம் அவளிடமே கேள். அவள் இதற்கு பதில் சொல்லலாம். இல்லை என்றால் பெண்ணுக்கு பெண் என்று இரக்கம் காட்டி தனது நிபந்தனையை தளர்த்தலாம். அதனால் நீ மாயையிடமே கேள். நான் வருகிறேன்.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இந்த பூமியில் பூதங்கள் இருக்காது உயிர் உள்ளவரை.
எஜமா, எஜமா, எங்க எஜமான காணா? கயிறெல்லாம் இப்படி கிடக்குது, யார் அவுத்து விட்டது? அவரே அவுத்துருப்பாரோ? அவருனால அவுக்க முடியாது. ஒருவேளை மூசா வந்து கயிறு அவுத்து கடத்தி கூட்டிட்டு போயிருப்பானோ? ஐயோ எஜமா, எஜமா, அவரே போயிட்டாரு, இந்த கயிறு மட்டும் எதுக்கு? எஜமா, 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 எங்க இருக்கீங்க எஜமா? எஜமா, எங்க இருக்கீங்க எஜமா? எஜமா, எஜமா, எங்க போனாருனே தெரியலையே. ஐயோ எஜமா, நீங்களா?
என்னையவா கட்டி போடுற படவா ராஸ்கல்?
தப்பு பண்ணிட்டீங்களே எஜமா.
தப்பு பண்ணிட்டேனா? இல்ல, இப்பதான் தப்பு பண்ண போறேன்.
ஐயோ ஐயோ ஐயோ.
தொலைஞ்சா துரோகி. தம்பி வா தம்பி வா, கபடி விளையாடலாமா?
கபடி விளையாடவா? அதுக்கே இவனை அடிச்சு மயக்கம் போட வச்ச?
ஆமா, அடிக்காம இருந்திருந்தா இவனையும் நம்ம கூட ஆட்டத்துல சேர்த்திருக்கலாம்ல. இரு இரு, இவனை எழுப்பி விட்டுற.
ஏய் முட்டாள், அவனை எழுப்பாத, அவன் ஆட்டத்துக்கு வரமாட்டான், மறுபடியும் உன்னை கட்டி போட்டுருவான்.
அட ஆமா, இப்ப என்ன பண்ணலாம்?
சரி, இவனை ஏன் அடிச்ச?
இங்கிருந்து நான் தப்பிச்சு போக.
அப்போ முதல்ல அதை செய்யு.
சரி போறது சரி, இங்கிருந்து நான் எங்க போறது? எனக்கு தான் யாரும் இல்லையே, எனக்கு தான் யாரையும் தெரியாதே.
அப்போ நீ என் கூட வரியா?
தாராளமா வரேன். ஆனா நீ எனக்கு டீ வாங்கி தரியா?
நீ வா, உனக்கு டீ மட்டும் இல்ல, நீ என்ன கேட்டாலும் நான் வாங்கி தரேன். நீ என்னோட கையை பிடி. நாம எஸ்கேப் ஆகலாம்.
அப்பா, எஜமா எதுக்கு என்ன இப்படி அடிச்சாரு? அப்பா, உயிர் போற மாதிரி அடிச்சிருக்காரு. அம்மா, கட்டை இருக்கு, எஜமான காணா. எஜமா எங்கேயாவது ஒளிஞ்சுக்கிட்டாரா? எஜமா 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 எங்க போனீங்க எஜமா? ஆஹா, எஸ்கேப் ஆயிட்டாரு போல இருக்க. இவரை நான் எங்க போய் தேடுவேன்னு தெரியலையே. ஐயோ, மூசா கண்ணில் படுறதுக்குள்ள எஜமான கண்டுபிடிச்சு ஆகணுமே. டங்கினி டிங்கினி உடனே இங்க வாங்கப்பா. இவங்க வேற கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையார் மாதிரி பிரியாம சுத்திட்டு இருக்காங்க.
ஏய் மண்டு, எதுக்கு எங்களை கூப்பிட்ட?
எஜமா எஸ்கேப் ஆயிட்டாருப்பா.
என்னது, எஜமான் தப்பிச்சு போயிட்டாரா? அவரை கட்டி போட்டு இல்ல போயிருந்தோம்.
கைத்த அவுத்து போட்டு இந்த கட்டையால எஜமானி அடிச்சு மயக்கடைய வச்சுட்டு எஸ்கேப் ஆயிட்டாரு.
ஐயோ, என்ன இப்படி பண்ணிட்டாரு? மூசா கிட்ட மாட்டினா என்ன ஆகும்?
அவர் உடம்பு மண்ணாகும்.
ஐயோ,
வாங்க உடனே போய் அவரை தேடி கண்டுபிடிப்போம். வாங்க.
ஆமா, தேடி கண்டுபிடிப்போம்.
கண்டுபிடிப்போம்.
எப்பொழுது வந்தீர்கள்?
சற்று முன்புதான்.
சாப்பிட்டீர்களா?
ஆவினங்களை இந்திரன் கவர்ந்து சென்றதிலிருந்து நீ இங்கு இப்படி இருக்கும்போது எங்களால் எப்படி கிருஷ்ணா சந்தோஷமாக சாப்பிட முடியும்?
அப்படியானால் பசியோடவா இருக்கிறீர்கள்?
யசோதாமாவின் கட்டாயத்தால் ஏதோ பசிக்காக கொஞ்சம் சாப்பிட்டோம்.
நீங்கள் என் விருந்தாளிகள். எப்பொழுதும் போல் நீங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும். என்னை பற்றியோ என் நிலை பற்றியோ நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை. எனது லீலைகளில் இதுவும் ஒன்று, அவ்வளவுதான்.
கிருஷ்ணா,
என்ன கௌரி,
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
ஆயர்கள் மனம் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக மாய ஆவினங்களை படைத்து அவர்களுக்கு நேர இருந்த அதிர்ச்சியை தடுத்தது சரிதான். ஆனால்
அவர்களை ஏமாற்றுவது போல் இருக்கிறது என்கிறாய், அதானே?
ஆமாம் கிருஷ்ணா.
அப்படி நான் ஆயர்களை ஏமாற்ற காரணம் யார்? நானோ நீங்களோ அல்ல. தேவர்களின் தலைவனான அம்பிகாபதியான இந்திரனும் பிரஜாபதியான பிரம்மனும் தான். அதனால் அவர்கள்தான் அதை பற்றி கவலைப்பட வேண்டும்.
இல்ல கிருஷ்ணா, நீ எஸ்கேப் ஆகுற மாதிரி தோணுது. யாரு காரணமா இருந்தாலும் பாதிக்கப்பட்டது ஆயர்கள் தானே.
அவர்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காகத்தானே நான் மாயாவினங்களை படைத்தேன்.
அகனி அவர்களை ஏமாற்றியதாக தானே அர்த்தம் கிருஷ்ணா?
அவர்கள் ஏமாற வேண்டும் என்று அவர்களின் விதியை எழுதிய பிரம்மனே இதற்கு காரணமாக இருக்கும் பொழுது நான் ஏமாற்றுவதை தவிர என்ன செய்ய முடியும்? அதற்கு பிராயச்சித்தமாகத்தான் தொடர்ந்து 40 நாட்களாக உபவாசம் இருக்கிறேன். எப்பொழுது உண்மையான ஆவினங்கள் வந்து என் குழலிசையை கேட்டபடி என் முன்னே அசை போடுகிறதோ அதுவரை என் நிலை இதுதான். இதை அந்த பிரம்மரும் அறிவார்.
பிரபு, பிரம்மதேவா,
என்ன இந்திரனே?
ஆவினங்களை மாயையால் கொண்டு வந்து 40 நாட்கள் ஆகிவிட்டது.
அதனால் என்ன இந்திரனே?
ஆனால் கிருஷ்ணன் அதை பற்றி கவலைப்பட்டதாகவே தெரியவில்லையே.
இப்பொழுது மட்டுமில்லை, அவன் எப்பொழுதுமே இனிமேல் கவலை கொள்ளப் போவதில்லை இந்திரனே.
பிரபு,
மாயையால் ஆவினங்களை நீ கொண்டு வந்தாய். ஆனால் அதே மாயையால் ஆவினங்களை அவன் உருவாக்கிவிட்டான். இனி எவ்வளவு காலமானாலும் சரி, கிருஷ்ணன் உன்னை தேடி வரமாட்டான். நீதான் அவனை தேடி போக வேண்டும்.
நான் அவனிடம் போவது இருக்கட்டும். இப்போது இந்த ஆவினங்களை
இந்திர பதவியோடு சேர்த்து இந்த ஆவினங்களை பராமரிக்கும் பணிகளையும் நீயே ஏற்று செய்ய வேண்டியதுதான்.
நான் தவறு செய்து விட்டேன்.
அதை நீயாக உணர வேண்டும் என்றுதான் நான் அதை விட்டுவிட்டேன். அன்று நான் எதை சொல்லியிருந்தாலும் அதை ஏற்கும் மனநிலையில் நீ இல்லை. இந்திர விழா எடுக்காத சினம் உன் கண்ணை மறைத்திருந்தது. சிந்தை முழுக்க அந்த ஆவேசமே உன்னிடத்தில் வியாபித்திருந்தது. விழா மயக்கம் ஒரு சாதாரண மனிதனுக்கு வரலாம், ஆனால் உன்னை போன்ற பொறுப்பான தேவர்களுக்கு வரலாமா?
கோவர்த்தன மலைக்குத்தானே கிருஷ்ணன் விழா எடுத்தான். மலை என்பது இந்திரனுடைய மறு அம்சம்தானே. அதை ஏன் நீ மறந்து விட்டாய்? ஆத்திரம் வரும்பொழுது உண்மைகளை உள்ளம் ஏற்க மறுக்கும் என்பதற்கு நீ ஒரு சிறந்த உதாரணம்.
தவறு செய்ததை நான் உணர்ந்து கொண்டேன். இப்போது நான் என்ன செய்யட்டும் பிரபு?
உன்னை போய் யாரிடமும் மன்னிப்பு கேள் என்று நான் கேட்க மாட்டேன். ஆவினங்களை கொண்டு போய் அவற்றின் இருப்பிடம் சேர்த்து விடு, அது போதும்.
இதுதான் சித்தர் சொன்ன மாயவனமா இருக்கும். இங்கே இருந்த மாயையை நோக்கி தவம் இருக்கலாம். அம்மா தாயே, மாயாதேவியே, நிலையற்றவளே, தெளிவற்றவளே, உன்னை தேடி வந்து வேண்டி நிற்கும் எனக்கு என் வேண்டுகோளை ஏற்று காட்சி கொடுமா.
பக்தையே,
தாயே,
அழைப்பார் யாருமற்ற என்னை நீ வேண்டி அழைத்த நோக்கம் என்ன? கூறம்மா.
சில நாட்களுக்கு முன்னால் உன்னை வேண்டி தவம் இருந்து நீ காட்சி தந்ததும் நீ அசீம் பதுதா அரக்கனை பிடிக்கணும்னு வரம் கேட்டு அதனால பல கஷ்டங்களுக்கு ஆளாகி நிற்கிறானே பூதகுல இளவரசன் மூசா, அவனை பெற்றெடுத்த தாய் பூதராணி நான் தான்.
நீ பெரும் பாக்கியசாலி.
அந்த பெருமைக்குரிய பாக்கியசாலியா இருந்து என்னம்மா பிரயோஜனம்?
ஏன் இப்படி அலுத்துக் கொள்கிறாய்?
அழுத்துக்காம என்னம்மா செய்ய முடியும்? உங்களால பிடிக்கப்பட்ட என் மக மூசாவை பார்த்து நான் சந்தோஷமா பட முடியும்.
நான் உன்னையும் பிடிப்பேன் என்ற நிபந்தனைக்கு உட்பட்டு மூசாவின் சம்மதத்தோடு தானே நான் மூசாவை பிடித்தேன்.
அவனோட நிர்பந்தத்துக்காக உன்னோட நிபந்தனைக்கு கட்டுப்பட்டாங்கிறது உனக்கு தெரியாதா? அசீமை அழித்து அதர்மத்தை வேறறுத்து பூதலோகம் போய் பூதகுலத்தை ஆள வேண்டியவனை பிடித்திருக்கிறோம் என்று உனக்கு தெரியவில்லையா?
பூதகுலத்தை ஆள்பவனோ பூமியில் வசிப்பவனோ எனக்கு பக்தர்கள் என்ற முறையில் அனைவரும் சமம்தான்.
அதோடு மூசாவை விரும்பி அழைக்கும் போது என்னை ஏற்க தயார் என்னும் போது நான் வேறு என்ன செய்ய முடியும்?
நீங்க நிபந்தனையை போட்டீங்க. மூசாவும் சூழ்நிலையை கருதி வேற வழி இல்லாம சம்மதிச்சா. நீங்க பொடிச்ச அந்த 18 நாளும் அவன் தன்னை மறந்து சுயநினைவு இல்லாம சித்த பிரம்ம பிடிச்சு அலைஞ்சத என்னால பார்க்க முடியலம்மா.
அதுதானே என்னால் பீடிக்கப்பட்டவர்களின் இயல்பு.
உன்னோட இயல்ப நீ நிலை நிறுத்திட்டம்மா. ஆனா மூசா உன்னை விரும்பி அழைச்சு எங்களை எல்லாமா வேதனைப்படுத்திட்டான். அவன் எங்களையும் வருத்தி அவனையும் வருத்தி அந்த அரக்கன் அசீமை அழிக்க எடுத்த முயற்சி கை கூடலையே.
அதற்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும்?
உங்க பொறுப்போ இல்லையோ, மூசா அசீமை அழிக்கிறானோ இல்லையோ, இன்னொரு தடவை என் புள்ள மூசா சித்தம் கலங்கி இருக்கிறத நான் பார்க்க கூடாது. அவன் அப்படி இருந்ததை பார்த்து நான் அனல் பட்ட புழுவா துடிச்ச. என் பெத்த வயிறு பத்தி எரியுது.
உன் மனநிலை எனக்கு புரிகிறது. வேண்டி அழைத்தான், விரும்பி ஏற்றான். 2 சுற்றுகள் மாறி மாறி பிடிக்க வேண்டும் என்பது விதி. அதன்படி அசீம் பதுதாவையும் மூசாவையும் நான் மாறி மாறி பிடித்தேன். இனி அசீமை விட்டு விலகி மூசாவை பிடிப்பேன். மூசாவை விட்டு விலகிய பின் நிரந்தரமாய் விலகிவிடுவேன்.
தாயே, என்ன சொல்றீங்க?
ஆம், மூசா என்னை எதற்காக அழைத்தானோ அந்த செயலை செய்து முடிக்க இதுவே தருணம்.
அம்மா, இன்னொரு முறை என் புள்ள மூசாவை பிடிக்கணுங்கிற உங்க நிபந்தனைய கைவிட்டுடும்படி வேண்டிக்கிறேம்மா.
அது எப்படி முடியும்?
இந்த தாயோட மனசு அறிஞ்சு நீங்க மனசு வச்சா முடியுமா?
இல்லை, நான் இன்னொரு முறை மூசாவை பிடித்தால்தான் என் வேலை முடியும்.
இன்னொரு முறை கண்டிப்பாக மூசாவை தான் பிடிக்க வேண்டுமா?
ஆம், நான் வருகிறேன்.